Hi friends, welcome to Thennelli samayal. இன்றைக்கி ஒரு கப் கம்பு மட்டும் இருந்தால் போதும், சிம்பிளாக ஹெல்த்தியாக ஆரோக்கியமான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவோ இல்லை டீ காஃபிக்கு பதிலாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு கம்பு எடுத்திருக்கேன். இது வறுக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே டேரெக்டாக இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே ஊற்றாமல் ட்ரையாக ஒன்றும் பாதியுமாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் நம்ம அரைச்சி வச்சுருக்க கம்பை இதோட சேர்த்துக்கலாம். கொர கொரப்பாக தான் இருக்கணும், ஒன்றும் பாதியமாக இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு கம்பு எடுத்தோம். அதுக்கு இப்போ 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கரெக்டான அளவுகளாக இருக்கும். சேர்த்து ஒரு குக்கரில் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் 4 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் எதுவும் இல்லாமல் தண்ணி ஒரு கப் கம்புக்கு 4 கப் அளவு கரெக்டாக இருக்கும். நல்லா இது போல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கட்டியாக இருக்கும். நல்லா கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டுக்கிட்டே இருந்தீங்களா நல்லா கொல கொலப்பாக கரெக்டாக வந்துடும். நல்லா இந்த அளவுக்கு குலைவாக வெந்து வரணும். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். வந்ததுக்கு அப்புறமா அதோட ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 10 பல் போல் பூண்டு அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு குத்தளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் கலர் மாதிரி வர வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். லைட்டாக வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதோட ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கிறேன். தக்காளி விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். தக்காளி சேர்க்கும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். லைட்டாக ஒரு சின்ன புளிப்பு சுவை கொடுக்கும். மீடியம் சைஸ் தக்காளியாக குட்டி தக்காளியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதோட கொஞ்சம் ஒரு மீடியம் சைஸ் கேரட் எடுத்து துருவி வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். நமக்கு விருப்பமான காய்கறிகளை இதோட சேர்த்துக்கலாம். கேரட்டோட பீன்ஸு, கொடமிளகா, காலிஃப்ளவர், பேபிகார்ன் இது எல்லாமே சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கேரட் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து கேரட் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கம்பு இதோட சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இதோட ஒரு 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே 4 கப் அளவு தண்ணி, இப்போ ஒரு 5 கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. எப்பவும் காலையில் ஒரே மாதிரி இட்லி தோசைன்னு சாப்பிடாம இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுங்க. பிள்ளைங்க பெரியவங்க எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னும் கூட ஒரு கப் அளவு சேர்த்து 5 4 9 கப் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. நமக்கு நல்லா கொதித்து வரும்போது எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு கரெக்டாக வந்துடும். இது கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். இப்போ இதுக்கு ஒரு சின்னதாக மசாலா ரெடி பண்ணதுக்கு கொஞ்சம் சீரகம், ஒரு 5 பச்சை மிளகாய், கொஞ்சம் தேங்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க, தண்ணி ஊற்றாமல். நல்லா இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கு அப்புறமா தேங்காய் விழுதை இதோடு சேர்த்து, தேங்காய் சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். தேங்காவோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் மட்டும் கொதிக்க வச்சுக்கலாம். கம்புல இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து இரத்த சோகை வராமல் தடுக்கும். உடல் சூட்டை குறைத்து உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும். உப்பு காரம் இந்த ஸ்டேஜில் செக் பண்ணிக்கோங்க. உப்பு காணாததுனால உப்பு சேர்த்துருக்கேன். பிள்ளைங்க சாப்பிட்றதுனால காரம் கம்மியாக சேர்த்துருக்கேன். நல்லா இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கப்புறமா லாஸ்ட்டாக எந்த அளவுக்கு கொத்தமல்லி இலை உங்களுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு ஒரு குத்தளவு கொத்தமல்லி இலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். கம்புல நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால சுகர் பேஷண்ட் காலையில் டீ காஃபிக்கு பதிலாக இல்லைன்னா பிரேக்ஃபாஸ்ட்டாக லஞ்சாக கூட எடுத்துக்கலாம். இதில் கால்சியம் பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறதுனால எலும்புகளுக்கு நல்ல வலுவூட்டும். கை கால் வலி பிரச்சனை இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இதோட கொஞ்சம் தயிர் சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டு அதிகரிக்கும். நீங்களும் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி இதே மாதிரி செஞ்சு சத்தான அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.